தமிழக வெற்றி கழகம் வந்து வர 21ஆம் தேதி மதுரையில மிகப்பெரிய மாநாடு நடத்துறாங்க. ஏற்கனவே ஒரு மாநாடை முடிச்சிட்டாங்க. இது வந்து மூணாவது அணி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவருக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
இல்ல, எனக்கு தெரிந்து இந்த அரசியல் போக்கை பார்த்தால் 26 தேர்தல் போது 4 முனை போட்டியாக இருக்கலாம் என்று நினைக்கிறேன்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தனித்து போட்டியிட்ட பொழுது அதிகமான பெருவாரியான வாக்குகள் வாங்குனீங்க. இந்த தடவை ஒரு கூட்டணி உள்ள இருக்கிறீங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதி கேட்க வாய்ப்பு இருக்கிறதா?
அதாவது எங்கள் தொகுதிக்கு தகுதியான வேட்பாளர்களும் சரியான கட்டமைப்பும் உள்ள தொகுதிகளை உறுதியாக நாங்கள் எங்கள் கூட்டணியில் கேட்டு பெறுவோம்.
வாக்காளர்களை வந்து குளறுபடி ஏற்பட்டு இன்னைக்கு யாத்திரை சென்றாரு. வாக்காளர்கள்ல குளறுபடி ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி இன்னைக்கு ராகுல் காந்தி யாத்திரை சென்றாங்க. அதுக்கு வந்து தேர்தல் ஆணையம் அப்படி ஒரு குளறுபடி இல்லை அப்படின்னு சொல்லி அவர்களே இது பண்றாங்க. ஆனா இது வந்து தமிழர் இப்ப இந்தியா முழுவதும் பெரிய பரபரப்பா பேசப்படுது. உங்களுடைய கருத்து?
பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு ஒவ்வொரு தொகுதியிலையும். அதை போல குளறுபடிகள் இருந்தால் அது தேர்தல் ஆணையத்தில் இன்னும் தேர்தலுக்கு கால அவகாசம் இருக்கு. வர்ற ஜனவரி மாதம் வரை வாக்காளர் பட்டியல் திருத்தம்லாம் நடக்கும். அதனால குளறுபடிகளை அரசியல் எந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் இது போல குளறுபடிகள் நடந்திருக்கிறது என்பதை கண்டறிகிறார்களோ தேர்தல் ஆணையத்தில் அதை முறையிட்டு யாருக்கெல்லாம் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கு மீண்டும் வாக்காளர் பட்டியலில் வாக்காளர் அவர்கள் தேர்தலில் வாக்களிக்கின்ற விதமாக அவர்களுக்கு அந்த முறையாக அதை பெற்றுத் தருவதற்கு அரசியல் கட்சிகள் முன்வர வேண்டும்.